பூவிழி ஓரம் பூத்துளி வீசும். Hello sir, please don't write to me sir. இங்கிலீஷில் போடுறீங்க, அது தமிழாக மாற்றிடும். ஹாய் மாம்ஸ், வணக்கம் வணக்கம், காலை வணக்கம். Hello sir, please don't write to me sir. அடுத்த மெசேஜ் ஹெயிட்டு. அடுத்து தும்மல் போடுங்க தலைவர். தும்மல் போட்ட போட்டேன். ஹாய் வாங்க தனலட்சுமி, ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். Like done. ஆமாம், அந்த சாப்பிட்டீங்களாப்பா? சாப்பிட்டேன் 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 சாப்பிட்டுட்டு தான் லைவுக்கே வந்தேன். ம் காலையிலே டீ குடிக்கலாம், இப்போ பனி பெய்யுது, இப்பயும் குடிக்கலாம். Super super. ஹாட்டா? Thank you thank you thank you thank you. Dhanalakshmi sister வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. க்யூட்டான ஹார்ட். Super super super. வாங்க மாம்ஸ், அப்புறம் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன சாப்பாடு இப்போ? நைட்டு சாம்பார் சாதம் தான் இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு, அவ்வளோதான். வேற எல்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. உங்களுக்கு நான் கமெண்ட் கொடுத்தேன் பார்த்தீங்களா? ம் எல்லோரும் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? சளி பிடிச்சிக்கிச்சா மாம்ஸ்? ஐயோ, இன்றைக்கி ஒரு விஷயம் நடந்தது. ஸ்கூலில் சைக்கிள் பசங்களுக்கெல்லாம் ஸ்கூலில் சைக்கிள் கொடுத்தாங்களாம். என் அக்கா, எங்கள் மாமா பொண்ணு, ஐயோ மாமா சைக்கிள் கொடுக்குறாங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுங்கன்னுச்சு. போனால் அந்த சைக்கிளில் காற்றே இல்லை. அப்புறம் அந்த சைக்கிள் தேடி தள்ளிட்டு போயிட்டு காற்று அடிச்சுட்டு அங்கேருந்து ஓட்டு வரும்போது பனி ஃபுல்லாக ஃபுல்லாக தலையில் ஏறிட்டு அப்புறம் தான் வீட்டுக்கு வந்தேன். சரி பாய்ப்பா, கமெண்ட் பார்த்தேன்ப்பா, மிக்க மகிழ்ச்சி. ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. அதனால புக்கெல்லாம் படச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிச்சு சளி.
என்ன அன்டைமில் போட்டால் எப்படியாவது ஒன் கே ரெண்டு கே லைக், சே சாரி ஒன் கே ரெண்டு கேக்கு வியூஸ் போயிடலான்னு பார்த்தேன். இன்னைக்கு மூணாவது லைக் டன். ஹாய் மலர் தேவிம்மா, வணக்கம் வணக்கம் வணக்கம், குட் மார்னிங். எப்படியாவது ஒன் கே டூ கே அடிச்சிடலாம் ம் ம் அப்படின்னு ஒரு நினப்பில் இருந்தேன். கடைசியில் நூறு வியூஸ் கூட போகிறது பெரிய விஷயமாயிட்டு இருக்கேன். நம்ம லைவு. குட் நைட் ப்ரோ. எனக்கு குட் மார்னிங். ஏன்னா மணி ஒன்று, அதனால தான். Good good night good night good night. பன்னெண்டு மணி ஆகிட்டாவே குட் மார்னிங் ஆகிக்கிறது இல்லை, விடிய காலைக்கு தான் குட் மார்னிங்கா. அதனால் பாய்மா பாய் மலர்ஜிம்மா பாய். அந்த ரங்கம் அந்த இஞ்சிரங்கம் இஞ்சிரங்கம். எங்கே எங்கள் மாம்ஸ் வந்தார், ஒரு டாட்டா காட்டிட்டாரோ? அது சரி, அவருக்கு என்ன அவசரமோ டாட்டா காட்டிட்டு போயிட்டாரு. ம் ம் அடிச்சேன் காதல் பரிசு, பிடிச்ச ஆளும் பெருசு, என்னன்னு நினைச்சு முத்தமிட்டு கண்ணால வளைச்சு கண்ணுறக்கம் இல்லாமல் தவிச்சு திட்டமிட்டு அண்ணால நினைஞ்சு. ம் ஓடி வாங்க, வேண்டாம். வர்றவங்க பிடிச்ச விஷயமா தான் பேசிட்டு போங்கப்பா, அவ்வளோதான். நானும் இன்னைக்கு பிடிச்ச விஷயமா தான் வச்சுருக்கிறேன். ஆமாம், விருப்பம் இருந்தால் பேசுங்க, அவ்வளோதான். நாலு பேர் பார்க்குறீங்க, நாலு பேரில் மூணு பேருக்கு என்ன இப்போ தலைப்புன்னு தோணலையா? மூணு பேரில் ரெண்டு பேருக்கு என்ன பேசலாம்னு தோணலையா? ரெண்டு பேரில் ஒருத்தருக்காவது இந்த த கேள்வி கேட்கணும்னு தோணலையா? என்ன ஆச்சு? நாலு பேர் பார்க்குறீங்க, நாலு பேருமே அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. ம் சிந்திக்க வேண்டியதானே, ஏதாவது குருட்டுத்தனமா? ம் சொன்ன அடுத்த நிமிஷத்துக்கு ஜீரோ ஆயிடுச்சு. ம் மாசி மாசந்தான் கெட்டி மேலதாளந்தான் மாத்து மாலதான் வந்து கூறும் வேலைதான். பட்டு சேல ரவிக்க ஜொலி ஜொலிக்க பக்கமானும் இருக்க தாலி முடிக்க வந்து வார்த்து குரணும் ஒரு சனம் மாசி மாசந்தான். ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி ஐயா உன் பார்க்க என் கண்ணே கண்ணாடி. சந்தன தந்தன தை மாசம் தேன் சிந்தது சிந்தது இப்பத்தான். என்னது என்னது இந்த வானம் தொட்டது இப்பத்தான். ஆத்தாடி ஆத்தாடி என் நெஞ்சில் காத்தாடி ஐயா. ம் ஒரு வேளை நம்ம சேனல் போகலையோ, யாரையுமே காணும். என்ன யோசனை? வேறென்ன வேறென்ன வேண்டும், ஒரு முறை சொன்னால் போதும், உந்தன் கால்நடையாய் வைப்பேனே. அச்சோப்பாடா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நல்லா கெட்டவனா ப்ரோ. என்ன ப்ரோ இன்னும் தூங்காமல் முடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? போய் தூங்குங்க ப்ரோ. அட, இது சொல்கிறதுக்கு தான் வந்தீங்களா கெட்டவன் ப்ரோ? அது சரி, எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் இறங்கிடுச்சு ப்ரோ. ஆமாம், அதனால வேறு வழி இல்லை, லைவே ஓட்டி ஆகணும்னு ஒரு எண்ணம் வந்துடுச்சு சீக்கிரத்தில். அதனால தான் போட்டுட்டு உக்காந்துட்டேன். ம் அமெரிக்காக்காரங்களாம் தூங்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு காசு கிடைக்கும். அதனால் நாம் அதேமாரி அவன் தூங்குற நேரத்தில் தானே, நாம் தூங்குற நேரத்தில் நாம் வேலை பார்த்தா நம்மளுக்கு லாபம் தானே. அதனால தான்.
ஆமாம், டாய்லெட்டு போனால் ஷேவ் பண்ணுறானா, டாய்லெட்டுக்கு போ யூரின் போகிற நேரத்தில் ஒரு வேலை பார்க்குறானா, இப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாலாம் வேலை செய்கிறானா. அப்புறம் நாம ஏன் அப்படி இருக்கக்கூடாது? ம், ஏன் வேஸ்ட் ஆக்கணும்? எத்தனை மணி வரைக்கும் லைவ் இருப்பீங்க? விடிய விடிய லைவ் தான் இன்றைக்கி. ஏன்னா வாட்ச் வர்ஸ் எனக்கு வரணும். குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஓட்டி ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு டெய்லி ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஓட்டணும். சும்மா வெறுமனையாவது பேசி நானே பேசிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கட்டும், ஓடட்டும் அப்படின்னு வந்துட்டேன். கரெக்டாக இப்போ மணி ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அஞ்சு மணி நேரம் லைவ் ஓட்டிக்கிட்டு ஜாலியாக காலைல எழுந்துச்சி போய் பிட்டியை குடிச்சிட்டு விடிய காலைக்கு வந்துட வேண்டியதுதான். ஆமாம், அதுதான் பண்ணிக்க மொதல் வேலை. சொல்லாமலே யார் பார்த்தது நெஞ்சோடுதான் பூ பூத்தது. நின்றது அழியாது காதலா. சூப்பர் ப்ரோ, நம்பிக்கையோடு இருங்கள், வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. ஆமாம், ஏதாவது விடாமுயற்சி, ஏதோ நம்மளால் முடிஞ்ச முயற்சி பண்ணிவிட்டு வெற்றியை தோல்வியா அதை பார்த்துக்கலாம் அப்புறமா. டார்கெட்டுக்குள்ளே போய் ஆகணும்ல, அந்த டார்கெட்டாவது நம்ம ட்ரை பண்ணுவோம். ஆமாம், அதுக்கு வரையும் விடாமுயற்சி எடுப்போம். நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். நிலா காயுது நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது காமன் விடும் வானம். அற போடலாமா? முத்துமணியே தங்கக்கனியே வா வா என் ஜீவனே.
முத்தமிழே. உங்களுக்கு இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுறேன்னு ப்ரோ. நன்றி நன்றி நண்பா, நன்றி ப்ரோ, நன்றி, மகிழ்ச்சி. சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுறேன். சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட இருந்தால் என் சேனலை பற்றி சொல்லுங்கள். அவங்களுக்கு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க, பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ம்ஹும், ம்ஹும், ம்ஹும். விழிகளின் அருகினில் வானம், மிக தொலைவினில் தொலைவினில் தூக்கம், இது ஐந்து புலன்களின் ஏக்கம், என் முதல் முதல் அனுபவம். ஆமாம், லைவ் ஆரம்பித்ததுலேருந்து இன்னைய வரையும் அனுபவ பாடமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு நாள் கூட நம்ம பிரில்லியண்ட்டாக இல்லை, இதில் ஒரு நல்ல தெளிவு பெற்ற ஆளாக, ஒரு நல்ல ஓகே அப்படிங்கிற மாதிரி இல்லவே இல்லை. என்றைக்கு ஆரம்பித்தேனோ அன்னையிலேருந்து இன்ன வரையும் அதே லைஃபாக ஓட்டுறேன், அதே குழந்தைத்தனமாக இருக்கேன், அதே விஷயமா தான் இருக்குது. ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லை நம்மளுக்கு. ஆமாம், அவங்க ஒரு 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 இடத்துக்கு போகிறாங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாகி அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போய் மேலே போயிடுறாங்க. இந்த யூடியூப்புக்குள்ளே மட்டும் வந்தால் மட்டும் என்னன்னு தெரில, அதே ஒன்றாம் கிளாஸ் பாடத்தில் படிக்கிற மாதிரியே இருக்குது. என்னத்தை லைவ் போட்டு என்னத்தை பேசணும் என்னன்னே எனக்கு தெரியல. குட் நைட் ப்ரோ, பாய். நாளை சந்திப்போம், பேசுவோம். நன்றி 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 நண்பா, ரொம்ப சந்தோஷம், நன்றி. ஆடாடாடா, என்னடா இது திடீர்னு பொம்மை ஹார்ட்டு எல்லாம் பறக்குது. நம்மளுக்கு இப்படி ஒரு ஃபேனா? அடடா, எனக்கு இப்படி ஒரு ஃபேன் இருக்கா? ஆச்சரியமாக இருக்கே. இந்த ஃபேனுக்காகவே லைவ் போடலாமே. பொம்மைலாம் வருது, சிரிக்கிறாங்க, ஹார்ட் வருது. ம், பரவாயில்லையே. இந்த நேரத்துலையும் நம்மளுக்கு பொம்மைலாம் அனுப்புகிறாங்களே, ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ரொம்ப தெரிஞ்சவங்களா இருப்பாங்களோ? ஏன் நண்பா, ரொம்ப தெரிஞ்சவங்களா? ஹார்ட்டெலாம் வருதப்பா. ஹார்ட்டு வாழ்க்கை சகோதரியா இருக்கலாம். ஹார்ட்டு பொம்மை எல்லாமே வருதுப்பா. ம், எல்லாமே கொடுக்குறாங்களே, யாராக இருக்கும்? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அன்னக்கிளிவாடி என் காதல் சீட்டெடுக்க, நெல்லுக்கு பதிலாக முத்தங்கள் நான் கொடுக்க, சோகமையிலே என்ன ஆடு கண்ணாமூச்சின்னு ஆட.
தில்லுல தில்லுல ஜிங்குனு குரு தில்லுல தில்லுல தில்லுல. ஒரு வழியாக நின்றுட்டு ஆரம்பிக்குதுப்பா. சூப்பர் சூப்பர், ரொம்ப சந்தோஷம். ஹார்ட்டாக கொடுக்குறீங்க, நல்லா இருக்கு. சிக்கி முக்கி உய்யால சிக்கி கிட்டால மச்சாங்கிட்ட முந்தானையோ தந்தி வைப்பால நினைப்பால பல நாள் பசி இருக்கு விருந்து பப்பால. <laughs> என்ன நான் பேசுறேன்னு பார்க்குறாங்களா, இல்லை அவங்க ப வெயிட் பண்ணுறாங்களா? ரெண்டு பேர் தெரியுது, ஒரு கமெண்ட் கொடுக்க மாட்டீங்க. நான் பேசணும்னு நினைக்கிறீங்களோ? என்ன இது? ஆ. ம்.